நான் நினைக்கிறேன், கடவுளை மட்டும் நாம் அதிக அதிகமாக புரிஞ்சு கொள்வோமானால், பொதுவாக மனிதர்கள் கடவுளை மட்டும் அதிக அதிகமாக புரிஞ்சு கொள்வார்களானால், கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுப்பார்களானால், கர்த்தருக்கு பயப்படுதல் வந்து மனிதர்களுக்கு இன்னும் அதிகமாய் வருமானால், எல்லா ஃபீல்ட்லையும் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடும். ஆமா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சி, நான் வந்து கொஞ்சம் இப்படி சொல்ல வரல. கர்த்தருக்கு பயப்படுதல் இல்லைன்னா, நீ பைபிளை வாசிக்கலைன்னா உனக்கு சயின்ஸும் படிச்சிக்க முடியாது, ஃபிசிக்ஸும் படிக்க முடியாது, பயாலஜியும் படிக்க முடியாது, எதையும் செய்ய முடியாதுன்னு சொல்ல வரல. ஆனால் எனக்கு புரியுது, பைபிளை படிக்காதவங்க, இயேசுவை நம்பாதவங்க, கர்த்தருக்கு பயப்படுதல் இல்லாதவங்க, நாத்திகர்கள் கூட அவங்க சயின்ஸை படிக்கிறாங்க, டாக்டர் ஆகுறாங்க, சில காரியங்கள்லாம் செய்கிறாங்க, சாதிக்கிறாங்கன்றது புரியுது எனக்கு. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன், இதுல தொடங்கி கர்த்தருக்கு பயப்படுதல்ல தொடங்கி போச்சுன்னா அது வேற லெவல்ல போகும். ஆமா, வேற லெவல்ல போகும். நீங்க ஆக்சுவலா சரித்திரத்துல போய் பாருங்க. சரித்திரத்துல பெரிய பெரிய கண்டுபிடிப்பாளர்கள், பெரிய பெரிய சயின்டிஸ்ட் எத்தனை பேர் வந்து கடவுளை நம்பி இருந்தாங்கன்னு, அல்லது கடவுள் மேல் நம்பிக்கையா இருந்தாங்க, அல்லது இயேசுவை நம்பினாங்க, அல்லது ஏதோ ஒரு விதத்துல இயேசுவை நம்பினாங்க அப்படின்றத போய் பாருங்க. நான் சில நேம்ஸ் நான் வாசிக்கிறேன், சில பெயர்கள் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த நேம்ஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க, நீங்கள் ஸ்கூலில் சயின்ஸ் எல்லாம் படிச்சிருப்பீங்க. இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் இயேசுவை நம்பினாங்க. இவங்கெல்லாம் பர்ஃபெக்ட்னு சொல்ல வரல, இவங்க விசுவாசத்தை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல வரல. ஆனால் கர்த்தருக்கு பேசிக் பயப்படுதல் இருந்தது அவங்கள்ட்ட. சர் ஐசக் நியூட்டன் புவி ஈர்ப்பு சக்தியை கண்டுபிடிச்சவர். அவர் வந்து ஒரு கிறிஸ்தவன். தியாலஜி பற்றிலாம் எழுதுறாரு, பைபிளை பற்றிலாம் எழுதுறாரு. கலிலேயோ அவரும் ஒரு ஏதோ ஒரு விதத்தில் இயேசு நம்பினார் பாருங்க. அவருக்கு என்ன ஒரு அறிவு இருந்ததுன்னா, எப்பா பைபிள் வந்து சயின்ஸ் டெக்ஸ்ட் புக் ஒன்றும் கிடையாது, பைபிள் வந்து சயின்ஸ் டெக்ஸ்ட் புக் கிடையாது. பிரதானமாக தேவனை பற்றியும் நம்ம பற்றியும் உலகத்தை பற்றி முக்கியமான கோட்பாடுகளை வெளிப்படுத்த பார்க்குது ஒழிய இது ஒன்றும் சயின்ஸ் டெக்ஸ்ட் புக் மாதிரி எழுதப்படல. ஆகவே நாம் இயற்கையை பார்த்து அதை அப்சர்வ் பண்ணி சயின்ஸை படிக்கிறதுல தப்பே கிடையாது.